Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். Vijay அவர்கள் வர 13ஆம் தேதியிலிருந்து திருச்சி மாநகராட்சியிலிருந்து தன்னோட சுற்றுப்பயணத்தை தொடங்குவார் அப்படின்னு ஏற்கனவே நமக்கு தகவல்கள் வந்திருந்தது. அதனை உறுதிப்படுத்தும் வகையில் தான் இன்று தவெகவோட பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் காவல்துறையில் தன்னோட மனுவை கொடுத்து இந்த சுற்றுப்பயணத்துக்கு அனுமதி வழங்க கோரி வலியுறுத்தியிருக்காரு. ஆனால் இந்த மனுவை காவல்துறை நிராகரித்து விட்டதாகவும் மேலும் வேறு இடங்களை தேர்வு செஞ்சு கொடுக்குமாறும் காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டதா நமக்கு தகவல்கள் வருது. அதாவது தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி Vijay 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய முதல் சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்காரு. முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டியில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவே நடத்தி முடிச்சிருந்தார். அதாவது விக்கிரவாண்டி வி சாலையில் ரொம்ப பிரம்மாண்டமான ஏற்பாட்டில் நடைபெற்ற அந்த மாநாட்டில் Vijay தன்னுடைய கொள்கை தலைவர்கள் எல்லாம் பிரகடனம் செஞ்சார். மேலும் தன்னுடைய கொள்கை இப்படி தான் இருக்க போடு அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார். மேலும் கோயம்புத்தூரில் தன்னோட பூத் கமிட்டி மாநாடு நடத்தி பூத் லெவலில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே தமிழக வெற்றி கழகம் இருக்கணும் அப்படின்னு பிரகடனம் செஞ்சு எல்லாத்தையும் அது எப்படியெல்லாம் இயங்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக விளக்குனாங்க. இதற்கடுத்து ரெண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் 25ஆம் தேதி நடத்த திட்டமிடப்பட்டது. ஆனால் பல்வேறு காரணங்களுக்காக ஆகஸ்ட் 21ஆம் தேதி நடத்தி கொள்ள காவல்துறை அனுமதி வழங்குது. அதுக்கப்புறமா தான் மதுரையில் 21ஆம் தேதி ரெண்டாவது மாநில மாநாடை Vijay அவர்கள் நடத்தி முடிச்சிருந்தார். இந்த ரெண்டாவது மாநில மாநாட்டில் Vijay அவர்கள் எதிர்க்கட்சிகளை, குறிப்பாக முதலமைச்சர் அவர்களையும் திமுக அவர்களையும் கடுமையாக விமர்சனம் செஞ்சிருந்தாங்க. மேலும் எம்ஜிஆர் மற்றும் அண்ணாவோட புகைப்படங்களை வச்சது மூலமாகவும் கேப்டன் அவர்களோட ரெஃபரன்ஸ் எடுத்தது மூலமாகவும் தன்னை ஒரு அறிவிக்கப்படாத ஒரு வாரிசாக, அதாவது அவர்களோட அரசியல் நீட்சியாகவே தன்னை கிளைம் பண்ணிக்கிட்டார். அவர்களோட வாக்குகளை குறிப்பார்த்து தன்வசப்படுத்துறாங்க அப்படின்னு அவர் மீது குற்றச்சாட்டுகள் இருந்தது. Vijay அவர்கள் பேசின அந்த மாநாட்டில் அரசியல் பிரச்சனைகளை ரொம்ப மேம்போக்காவே Vijay பேசிட்டு போயிட்டாரு. மக்களோட பிரச்சனைகளை ரொம்ப அடிமட்ட இஷ்யூ எடுத்து எதுவும் பேசல. மக்களோட கோரிக்கைகளுக்கும் அந்த கோர் இஷ்யூஸை எதுவுமே Vijay எடுத்து பேசல. எந்தவித எதிர்கட்சியும் ரொம்ப தீவிரமாக செய்யலை அப்படின்னு Vijay அவர்கள் மேல ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. மேலும் Vijay அவர்கள் மக்களை இன்னும் கூட போய் சந்திக்கல. ஒரு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினா கூட அவராக கூப்பிட்டு பனையூர்ல தான் வச்சு சந்திக்கிறாரு. அந்த போராட்ட களத்துக்கோ இறங்கி போய் போக மாட்டாரு. மக்களிடம் டைரக்டான ஒரு கனெக்ஷன் வச்சுக்க மாட்டாரு அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் அவர் மேலே இருந்துட்டு இருந்தது. இந்த நிலையில தான் Vijay அவர்கள் 13ஆம் தேதியிலிருந்து திருச்சியிலிருந்து தன்னோட சுற்றுப்பயணத்தை தொடங்குவார் அப்படின்னு தகவல்கள் வெளியானது. இதை உறுதிப்படுத்தும் வகையில தான் தவெகவோட பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் திருச்சி மாநகர காவல் ஆணையர் காமினியிடம் தன்னோட மனுவை எடுத்துட்டு போய் கொடுத்திருக்காரு. மேலும் அந்த மனுவில் Trichy TVS tollgate, central post office, Palakkarai வழியாக சாலை மார்க்கமாக மரக்கடையில் இப்படி எல்லா இடத்துலையும் ஒரு வாகன பிரச்சாரம் Vijay செய்வார் அப்படின்னும், ஒரு வேன்ல இருந்து Vijay வந்து மக்களிடம் டைரக்டாக பேசுவார் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் இந்த இடங்கள்லாம் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தவோ இல்லை சுற்றுப்பயணம் போகவோ காவல்துறை மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா திருச்சியில் அனுமதிக்கப்பட்ட இடங்கள் 43 இடங்கள் இருக்கு. அந்த இடத்துல தான் அரசியல் கட்சிகள் ஒரு ரோட் ஷோ திட்டமிடுறதோ இல்லை ஒரு பொதுக்கூட்டங்களோ அந்த இடத்துல மட்டும்தான் செய்யணும். மற்ற இடங்கள்லாம் அனுமதி வழங்குவது அவ்வளோ எளிதில்லை. அதுக்கு நிறைய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் காரணமாக சொல்றாங்க. மேலும் திருச்சியில் அண்ணா சிலை, ஸ்ரீரங்கம் தேவி தேட்டரில் இல்லை பால் பண்ணை அப்படின்னு ஒரு 43 இடங்களோட லிஸ்ட்டை கொடுத்துட்டு இந்த இடங்கள்ல எந்த இடத்துல வேணால் தேர்வு செய்யுங்க, இதுக்கு நாங்கள் அனுமதி வழங்குவோம் அப்படின்னு காவல்துறை சார்பாக கூறப்பட்டதாக சொல்லப்படுது. மேலும் இந்த இடங்கள்லாம் நாங்கள் பார்த்துட்டு இதில் எந்த இடங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு ஆனந்த் அவர்களும் இந்த இடங்களெல்லாம் டேரெக்டாக பார்வையிட போனதாக நமக்கு தகவல்கள் கிடைக்குது. இந்த இடங்கள்லாம் சூஸ் பண்ணிட்டு எங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு ஒரு பயண திட்டத்தை ரெடி பண்ணிட்டு அப்புறமா Vijay அவர்கள் இந்த இடத்துலலாம் மக்களை சந்திப்பார் அப்படின்னு சொல்லப்படுது.